எல்லோருக்கும் வணக்கம். பகவான் விஷ்ணுவிற்கு பக்தர்களிடம் எது பிடிக்கும், எது பிடிக்காது, அதை இந்த சுவாரஸ்யமான கதை மூலம் அறியலாம். காஞ்சிபுரத்தில் ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் பெருமாள் பள்ளி கொண்ட வடிவத்தை விக்கிரகமாக செய்தார். தினமும் விதவிதமான அலங்காரங்கள், நெய்வேத்தியங்கள் என வழிபாடு செய்வார். நாளாக நாளாக நாம் இறைவனுக்கு எவ்வளவு விலையுயர்ந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் சமர்ப்பிக்கிறோம். வாசனையும் அழகு கலந்த மலர்கள், விதவிதமான பழங்கள், உயர்ந்ததான நெய்வேத்திய பொருட்கள், இப்படி வழிபாட்டை யாருமே செய்திருக்க முடியாது என்ற எண்ணம் அவர் மனதில் தோன்றியது. ஆணவம் தலைக்கு ஏறியது. ஆணவம் என்னும் நச்சுமரம் அவருள் வேர் உடத் தொடங்கியது. ஒரு நாள் மன்னர் உலாவ சென்றிருந்தார். அப்போது வழியில் மரத்தடியில் ஒரு ஏழை பக்தன் பகவானின் சிறிய விக்கிரகம் ஒன்றை வைத்து துளசியால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தான். அவன் மிக சிறந்த பக்தன். உடனே மன்னர் அவனை கூப்பிட்டார். என் பகவானை வெறும் துளசியை சாற்றி அலங்கோலமாக்கி விட்டாயே, என் அரண்மனையில் வந்து பார். ஆடை ஆபரணங்கள், விலையுயர்ந்த நெய்வேத்தியங்கள் என பகவானுக்கு நான் படைக்கிறேன் என்றார் பெருமையுடன். அதை கேட்டதும் ஏழை பக்தன் மனம் உடைந்து விட்டான். வசதியை காட்டி பகவானை வசப்படுத்த முடியாது. தூய்மையான பக்தி ஒன்றே பகவானை வசப்படுத்தும் என்று கூறினான். உடனே மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. போதும் உன் பேச்சு, நீ முதலில் பகவானை பார்க்கிறாயா அல்லது நான் பார்க்கிறேனா என்று பார்க்கலாம் என்று சொல்லி அரண்மனைக்கு திரும்பினார். பின் முத்கல ரிஷி மூலம் பிரம்மாண்ட யாகத்தை செய்தார். காஞ்சியில் நடந்த அந்த யாகத்தை பற்றி அனைவருக்கும் தெரிய வந்தது. மன்னரின் பக்தியை பாராட்டினார்கள். அதே சமயம் ஏழை பக்தன் பகவானை தரிசிக்காமல் காஞ்சிபுரத்திற்கு திரும்ப மாட்டேன் என்று உறுதியெடுத்தான். காஞ்சி நகருக்கு வெளியே விரதம் இருந்தான். வழிபாட்டை துவங்கினான். தானே நெய்வேத்தியம் தயாரித்து கடவுளுக்கு படைத்து அந்த பிரசாதத்தை ஒருவேளை உண்டு வழிபாடு நடத்தி வந்தான். ஒரு நாள் அந்த ஏழை பக்தன் வழக்கமாக வழிபாட்டை முடித்தான். கண்மூடி பகவானை நமஸ்கரித்தான். பிரசாதத்தை எடுக்க குனிந்தபோது அங்கு பிரசாதம் காணவில்லை. இதுபோல 6 நாட்கள் நடந்தது. 7வது நாள் பிரசாதத்தை விக்கிரகத்தின் முன் படைத்து மறைந்து நின்று கவனித்தான். அப்போது மெலிந்த கந்தலாடை பரட்டை தலையுடன் ஒருவன் பிரசாதத்தை அள்ளிக்கொண்டு ஓடினான்.
அதை பார்த்த அந்த ஏழை பக்தன் அவன் பின் ஓடினான். முன்னால் ஓடியவன் கல் தடுக்கி கீழே விழுந்து விட்டான். மயக்கமடைந்தான். உடனே அந்த ஏழை பக்தன் அவனை தூக்கி உட்கார வைத்தான். தன் மேலாடையால் அவனுக்கு வீசினான். அடுத்த நிமிடம் அந்த பக்தன் நீ வென்றுவிட்டாய் என்றபடி ஒரு ஏழை வடிவம் மறைய அங்கே பக்தருக்கு சங்கு சக்கர கதாரியாக தரிசனம் கொடுத்தார் பகவான் விஷ்ணு. தகவலை அறிந்தான் மன்னன். தூய்மையான பக்தியே உயர்ந்தது என்று எண்ணினான். ஆடம்பரங்களை நீக்கி யாக குண்டத்தில் குதிக்க தயாரானான் மன்னன். அவருக்கும் அப்போது பகவான் தரிசனம் கொடுத்தார். அன்பும் இரக்கமும் நிறைந்த தூய்மையான பக்தியே பகவானை வசப்படுத்தும். பகவான் நம்மை ஆட்கொள்ள எதுவுமே தேவையில்லை. உண்மையான பக்தி ஒன்றே போதுமானது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானுக்கு எது பிடிக்கும் என்றால் பக்தர்களிடம் உண்மையான பக்தியே பிடிக்கும். எது பிடிக்காது என்றால் பக்தர்களிடம் தலைகணமே பிடிக்காது. அதனால் நாமும் தலைகணம் இல்லாமல் பகவானுக்கு உண்மையான பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।